நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மாவட்டம் எப்போதும் வென்றான் ஊருக்கு அருகே காட்டுநாயக்கம்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர்தான் பேச்சியம்மாள். இவர் ஒரு கணவனை இழந்த பெண். ஆனால் இவரை முத்து மாஸ்டர் என்றுதான் அழைப்பார்கள். முத்து மாஸ்டர் வீடு எது என்று கேட்டால் அந்த ஊர் மக்கள் அடையாளம் காட்டுவது பேச்சியம்மாளின் வீட்டை தான். ஐம்பத்தி ஏழு வயதான பேச்சியம்மாள் வேட்டி சட்டை உடுத்தி கிராப் தலையுடன் ஆண் போலவே காட்சியளிக்கிறார். முப்பது ஆண்டுகளாக இதே தோற்றத்தில் நடமாடும் இவர் பெண் என்று அந்த ஊரின் சில பெரியவர்களை தவிர வேறு யாருக்கும் தெரியவில்லை. இதை அவரிடம் விவரத்தை கேட்டபோது அவர் சொன்ன விஷயம் இதுதான். எனக்கு திருமண வயதில் கல்யாணம் முடிந்தது. இருபது வயதில் கல்யாணம் முடிந்த போது பதினைந்து நாட்களிலேயே அவர் மாரடைப்பில் இறந்து போயிட்டார். வாழ்க்கையே வெறுத்து போய் என்ன செய்யறதுன்னு திகைச்சு நின்னப்ப தான் நான் கர்ப்பமாக இருக்கிற விஷயம் எனக்கு தெரிய வந்துச்சு. மனசை தேத்திக்கிட்டு அந்த சின்ன சிசுவுக்காக வாழலாம்னு முடிவு செஞ்சேன். சேலை கட்டி துறைமுகத்துக்கு வேலைக்கு போனப்போ லாரி ஓட்டுநர் என் கையை பிடிச்சி இழுத்தார். என் மவளுக்காக வாழலாம்னு பேச்சியம்மாள் முத்துவா மாறணும்னு முடிவு செஞ்சேன். பொம்பளை பிள்ளை பிறந்த கையோட உறவினர்கிட்ட குழந்தைய கொடுத்துட்டு நேராக திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு போய் மொட்டை போட்டுக்கிட்டு கைலி பனியன் துண்டு வாங்கி உடுத்திக்கிட்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்தேன். அப்பத்திலிருந்து இது என்னுடைய அடையாளமாக மாறி போகுது என்கிறார் பேச்சியம்மாள். இயல்பாகவே என்னுடைய குரல் சற்று கரகரப்பான குரல் என்பதால் உடையை மாற்றிக்கொண்டதும் வேலைக்கு சேர்ந்த இடத்தில் என்னை பற்றி தெரியாதவர்கள் பலர் என்னை ஆண் என்றே நினைத்து பழகினார்கள். குரல் மேலும் கரகரப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக பீடி பிடிக்க தொடங்கினேன். டீக்கடை தொடங்கி பரோட்டா கடை வரை வேலை பார்த்து வந்ததால் எல்லோரும் என்னை மாஸ்டர் என்றே கூப்பிட ஆரம்பித்தால் அதுவே என்னுடைய அடையாளமாக போகிறது என்றார் இவர். உருவ மாற்றம் எனக்கு என்னுடைய மகளுக்கும் பாதுகாப்பை தந்தது. மேலும் பணி இடத்திலும் பயமின்றி இருக்க முடிந்தது. ஒரு நாள் இரவு பதினோரு மணிக்கு வேலை முடிந்து வீட்டிற்கு வந்து கொண்டிருந்த போது மது போதையில் தள்ளாடியபடி வந்த ஒருவர் என்னிடம் தீப்பெட்டி கேட்டு வாங்கி சிகரெட் பற்ற வைச்சார். இதுவே நான் சேலை கட்டிக்கிட்டு நடுராத்திரியில் வந்திருந்தா எனக்கு என்ன நடந்திருக்குமோ தெரியல. என்னுடன் வேலை பார்க்கிற பலருக்கும் நான் பெண் என்பது தெரியாது. நானும் அப்படி வெளிக்காட்டி கொள்ள மாட்டேன் என்கிறார் முத்து மாஸ்டர். எந்த மகளுக்காக ஆண் வேடம் தரித்தாரோ அந்த மகளுக்காக கஷ்டப்பட்டு எந்த வேலையாக இருந்தாலும் சமைத்தல், பெயிண்ட் அடித்தல் என்று தனக்கு தெரிந்த எல்லா வேலைகளையும் செய்து மகளை திருமணம் செய்து கொடுத்திருக்கிறார். இப்போதும் நூறு நாள் வேலை, மளிகை கடை, தேங்காய் கடை என்று கிடைக்கும் வேலைகளை செய்து வருகிறார் இவர். மகள் என்ற உறவுக்காகவும் தனது சுயமரியாதைக்காகவும் தோற்றத்தையே மாற்றிக்கொண்டேன். இதில் எனக்கு எந்த வருத்தமும் இல்லை.
கணவர் இறந்தபோது இறப்புச் சான்று வாங்கவில்லை. ஆதார் அட்டையிலும் முத்து என்ற ஆண் பெயரே இருப்பதால் விதவை நிதி உதவி, முதியோர் ஓய்வூதிய தொகை எதுவுமே எனக்கு கிடைக்கவில்லை. அரசின் நிதியுதவி கிடைக்காததால் தள்ளாத வயதில் உதவியாக இருக்கும் என்கிறார் முத்து மாஸ்டர் என்ற பேச்சியம்மாள். அதே போல ஆண் போன்ற தோற்றத்தில் இருப்பதால் அரசு பேருந்துகளிலும் தமிழக அரசு தற்போது அறிவித்திருக்கும் மகளிருக்கான பேருந்துகளில் இலவச பயணம் என்ற சலுகையும் தனக்கு கிடைக்கவில்லை என்றார் பேச்சியம்மாள். பஸ்ஸில் போகும்போது ஆண்கள் சீட்டிலேயே உட்கார்ந்து கொள்வேன். ஏனென்றால் ஒரு முறை பெண்கள் இருக்கை பக்கமாக நின்று கொண்டிருந்தேன். ஒரு அம்மா மீது நான் லேசாக உரசி விட்டேன். அவர் என்னை திட்ட ஆரம்பித்து விட்டார். இது என்னடா கொடுமை என்று மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டேன். வேற வழி இல்லை, அந்த அம்மா கிட்ட நான் பெண் என்று சொல்ல முடியாததால் அப்போ அது முதலே ஆண்கள் இருக்கையிலேயே நான் உட்காரத் தொடங்கிவிட்டேன் என்று ஆதங்கமாக பேசுகிறார் பேச்சியம்மாள். வாழும்போது மட்டுமல்ல, இறந்த பின்னர் அடக்கம் செய்யும் போதும் கூட தனக்கு இதே உடையைத்தான் போட வேண்டும் என்று தன்னுடைய மகளிடம் சொல்லி வைத்திருக்கிறார் பேச்சியம்மாள். இந்த இளம் வயதில் இந்த சமுதாயத்தின் பார்வையில் இருந்து தன்னை தற்காத்து கொள்வதற்காக ஆடைகளை மாற்றி தனது அடையாளத்தை மாற்றிக்கொண்டு கம்பீரமாக வாழ்ந்து மகளை கரை சேர்த்தவர் தள்ளாத வயதில் ஆதரவுக்காக அரசின் உதவிகளை எதிர்பார்த்து காத்திருக்கிறார் இந்த பேச்சியம்மாள். இந்த பேச்சியம்மாளுடைய இந்த வாழ்க்கை முறை கேட்டு அனைவரும் கண்கலக்கிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இவங்களுடைய இந்த தைரியத்தை பாராட்டணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.